அனைவருக்கும் வணக்கம். thoothukudimeenavan. நான் இன்னைக்கு வந்து ஆண் நண்டை குழம்பு வைக்க போறேன். ஆண் நண்டு என்னடா நண்டுல என்னடா ஆண் நண்டுன்னு கேட்பீங்க. ஆமாங்க, இந்த நண்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆக போற நண்டு. இந்த நண்டை வந்து நாங்கள் வந்து ஓலக்கால் நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஊதா நண்டுன்னு சொல்லுவாங்க, அது போக ப்ளூ கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு உயிரோட இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகும். நண்டை வந்து நீங்கள் ஈஸியாக உடச்சிடலாம். இந்த பெரிய காலை வந்து இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு உயிரோடு இருக்கும்போது இப்படி பிச்சு எடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக வந்துடும். கால் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்குள்ள கடுகு, உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் சோம்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை போட போகிறோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நண்டத்துக்கு உள்ளே போட்டுருங்க. நண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கலர் அப்படியே மாறுங்க. கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து வீட்டு மசாலா தான் சேர்த்துருக்கோம். தேங்காவை அரைச்சி ஊற்றணுங்க. அதுக்கு தேங்காய் கூட என்னெல்லாம் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, கசகசா, தேங்காய் இது எல்லாமே சேர்த்து அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுங்க. இப்படி சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். செம்மையான டேஸ்ட்டுங்க. நண்டு சதையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு இப்படி தனியாக எடுத்து ம் சரியான ருசியாக இருக்குது. நாங்கள் எப்படி ஈஸியாக இந்த நண்டு குழம்பு செஞ்சோமோ அதே மாதிரி நீங்கள் நண்டு குழம்பு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இந்த ஊதா நண்டு சொல்லவே வேணாம், டேஸ்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் நண்டுங்க. வெள்ளை நண்டு நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஓகே, பாய்.